தமிழுக்காக நான் சில வேலைகள் செய்யலான் இருக்கேன். நான் இங்கே அமெரிக்காவில் வர்றதுக்கு காரணமாக இருந்ததே தமிழ் தான். நான் ஆங்கிலம் தான் படிச்சிருந்தேன். அங்கே மதுரை யூனிவர்சிட்டியில் ஆங்கிலத்துறையில் தான் இருந்தேன். அப்போது அங்கே ஒரு வைஸ் சான்சலர் இருந்தார், மீனாட்சி சுந்தரனார்னு பேர். அவரே சிவன் தான் நினைக்கிறேன். அவர் வந்து, அப்பா நீ இந்த ஆராய்ச்சி பண்ணு, கல்லாடத்தில் ஆராய்ச்சி பண்ணுனார் ஆங்கிலத்துறையில். அதை ரொம்ப வழக்கமாக சொல்ல விரும்பலை. அதே மாதிரி கல்லாடம் படித்து அது ஒரு ஆங்கில கவிஞர் ஜான் டன் அவரோட கம்பேர் பண்ணி எழுதினேன். அது ஒரு டிசர்டேஷன் அங்கே இருக்குது. அந்த கல்லாடத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்லாடம் படித்தவனோடு சொல்லாடாதேன்பாங்க. அதுக்கு அர்த்தமே புரியாது, இன்னைக்கு படித்தாலும் புரியாது, அவ்வளோ கடுமையான இது. அதை படிச்சுட்டு தான் அமெரிக்காவில் அந்த ஒரு பேராசிரியர் வந்து இதே மாதிரி வேலையை நீ இங்கே அமெரிக்காவில் பண்ணணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து இங்கே நான் பிஹெச்டி பண்ணும்போது அதில் வந்தது. முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, தமிழில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மொழியே ஒரு விஞ்ஞானம். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. அது வந்து எப்போ வந்துன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஆரிஜினே கிடையாது. அது உலகத்துக்கெல்லாம் முன்னாலேயே இருந்தது தான் தமிழ். அதுக்கு நிறைய ப்ரூஃப் இருக்குது. அதை பற்றி பேச இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். அதாவது உலகம் தோன்றதுக்கு முன்னாலேயே தமிழ் இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது தெய்வ மொழி. அது வந்து முருகன் படைத்தது, சிவன் படைத்ததுன்னெலாம் சொல்கிறது சத்தியம். இப்போ நான் ஒரு சில இதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். என்ன சொல்கிறேன்னா, தமிழ் எப்படி விஞ்ஞானம் அப்படிங்கிறத, அது விஞ்ஞானமாக தான் படிக்கணும். என்ன சொல்லுது, தமிழில் தொல்காப்பியர் எடுத்துங்க. இப்போ அந்த கலைஞருக்கு வந்து தொல்காப்பியம் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி ஒரு தொல்காப்பியத்தை பற்றி பேசுவார். அந்த தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம் இருக்குது, சொல்லதிகாரம் இருக்குது, பொருளதிகாரம் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா சீக்கிரட்டும் தெரியும். 70 எழுத்து, அந்த எழுத்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். எழுத்து இல்லாமல் எப்படி திங்க் பண்ண முடியும்? அப்புறம் சொல்லு இருக்குது. அந்த சொல்லை பற்றி மட்டும் சொல்கிறேன். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படிங்கிறார். அப்போ சொல் பொருள் இதுக்கு உண்டான உறவு என்ன? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இதை ஆராய்ச்சி பண்ணுங்க. சொல்லுங்கிறது ஒரு எனர்ஜி, லிங்குவிஸ்டிக் எனர்ஜி, ஒரு ஓசை, பொருள் ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஓசைக்கும் பொருளுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன இது வந்து எப்படி கொண்டு போய் விடும், எங்கே கொண்டு போய் விடும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐன்ஸ்டைன் சொல்லுவார், எல்லாம் எனர்ஜியும் மேட்ரும் ஒன்று, மேஸ். என்ன எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. அது ரொம்ப முக்கியம். அது ஒன்று. மந்திரத்தை பற்றி சொல்லும்போதும் அவர் என்ன சொல்லுவார்? நிறைமொழி மாந்தர். நிறை முஞ்ச மொழி மாந்தர்னா நிறைஞ்ச, அதை ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கிறவங்க. எதை ஃபுல்லாக தெரியணும்? அந்த மொழியை வந்து லாங்குவேஜை, அந்த ஓசையை, அந்த அர்த்தத்தை எல்லாம் தெரிஞ்சு சொல்கிறவன் தான் சொல்றதுதான், அவங்க சொல்கிறது தான் மந்திரம். இல்லாட்ட மற்றவங்க எல்லாரும் தான் என் மந்திரம் சொல்லிட முடியாது. ஏன் என் மந்திரம் பலிக்க மாட்டேங்குது அப்படின்னா, அது சொல்கிறவங்க அவருடைய அறிவு அவ்வளோ தூரத்துக்கு இல்லை, அவர்களுடைய அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாமல் சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது பிரயோஜனம் இல்லை. இப்போ மகாபாரதத்திலேயே சொல்லுவோம், பீமன் அவங்க அண்ணன் தர்மனை பார்த்து, நீ என்ன உளறிக்கிட்டே இருக்கே, இந்த அந்த மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியாமல் மந்திரம் சொல்கிறவங்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த காலம் மகாபாரத காலத்துலேயே அந்த மாதிரிலாம் வந்துடுச்சு. சரி, வேத காலத்துலேயே அது வந்துடுச்சு, அது வேறு. இப்போ நான் என்ன தமிழை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அதனால் தமிழை பற்றியே பேசுவோம். தமிழில் இந்த ஞானசம்பந்தர் இதை முன்னாலே சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், அது இப்போவும் சொல்லணும் அப்படின்னு சொன்னது. ஒவ்வொரு நேரமும் சொல்லும் போதும் ஒவ்வொரு பொருள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ராஜாவாகணும், முடியுமா? முடியும். ராஜா இல்லை, அமைச்சராகலாம். அமைச்சரும் ராஜா தான் இப்போ. அப்போது இந்த சிவன் கோயிலுக்கு போங்க. எந்த சிவன் கோயில்? மதுரையில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. இந்த சுந்தரேஸ்வரர் அல்லது சொக்கநாதர் கோயிலுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா நீங்கள் ராஜாவாயிடலாங்கிறார். எப்படி பாட்டு பாடுறார்? நீலமாமிடர் ஆலவாயிலான் பாலதாயினார் ஞாலம் ஆழ்வரே. ஞாலம் ஏழுமாம் ஆலவாயிலான் சீலமே சொலிர் காலன் வீடுமே அப்படின்னு போகுது இந்த பாட்டு. என்ன சொல்றாரு? நீல மாமிடற்று ஆலவாயிலான் பாலதாயினார் ஞாலம் ஆழ்வரே. உலகத்தையே ஆளணும்னா அந்த சாமியை வந்து வணங்கணும் அப்படிங்கிற. அது எப்படி? அது எனக்கு ஒன்றுமே இல்லையே, சம்மந்தமே இல்லையே. அங்கே போய் அவரை கும்பிட்டோம்னா எல்லாம் வந்துட முடியும். அதுக்கு என்ன அவர் பொய் சொல்கிறார்? அவர் பொய் சொல்லலை. அதுக்கு அர்த்தம் தெரியணும் நமக்கு. அது அர்த்தம் தெரிகிறது தான் கஷ்டம். கஷ்டம் இல்லை, அதுக்கு என்ன சொல்ல நினைக்கிறாங்கிறதே நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். இந்த ஆராய்ச்சி வேணும். நீல மாமிடற்று ஆலவாயிலார். நீலம்னா அந்த ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கேன் நான். இப்போ நீல மாமிடற்று அவருடைய மிடருன்னா இந்த இடம், அந்த தொண்டை பகுதி. ஆலவாயிலாருங்கிறார். இப்போ எல்லா கேள்வியும் கேட்கணும் இங்கே. ஏன் நீலம்னு சொல்கிறார்? அவர் விஷம் சாப்பிட்டார். ஆலவாயில் என்ன அர்த்தம்? ஆலவாயின்னு என் பேர் வந்தது? ஆலவாய்னா அந்த ஒரு நாகம் வந்து, ஒரு பாம்பு வந்து அந்த இடத்த காட்டுது. எந்த இடத்த காட்டுது? மதுரையினுடைய இடத்த காட்டுது. இது அந்த திருவிளையாடல் புராணத்தில் உள்ள ஒரு கதை. கதைன்னா அதையும் கதைன்னு நினச்சிட்டு விட்டுறக்கூடாது. என்னை இங்கே அமெரிக்கா கூட்டு வந்ததுக்கு காரணமே இதோடைய அர்த்தங்களை எல்லாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறது பார்த்த உடனே தான் அந்த ப்ரொஃபஸர் அதுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தார். அப்போது எதுக்கு அந்த பாம்பு வந்து எதுக்கு இடத்த காட்டுது? மதுரையை பார்த்தீங்கன்னா 7 கடல் தெருன்னு ஒன்று இருக்கும். அப்போது ஒரு பிரளய காலம் நடந்தது, எல்லாம் போயிடுச்சு. பிரளயத்தில் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா நிறைய கடல் கோலால் வந்ததுன்னு இப்படி நிறைய இருக்குது. அது மாதிரி தமிழில் அப்போது சிவன் அப்போ தான் இங்கே இருந்தார், இங்கே மதுரையில் இருந்தார், முருகன் இருந்தார், எல்லாரும் அப்போ இருந்தாங்க. அது சத்தியுகம். அப்போ சத்தியுகத்தில் இருக்கும்போது, பழைய சத்தியுகத்தில் இருக்கும்போது வந்தது தமிழ் அப்போ இருந்தது. அப்போது அது அழிஞ்சு போயிடுச்சு. ஒவ்வொரு காலமும் அழிஞ்சு போயிடும். இப்போ இந்த கலியுகம் முடிஞ்சோடனே அழிஞ்சு போகும். அப்போது அந்த இடத்த காட்டுறதுக்காக அந்த என்ன பண்ணுறாரு அந்த ராஜா கேட்குறாரு, எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, சத்தியுகம் வரும்போது கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க தான் திருப்பி அந்த கலியுகம் அழிஞ்சு போன பிறகு அவங்க தான் வந்து இந்த இன்னும் சத்தியுகத்தை ஆரம்பிப்பாங்க. அவர் வந்து கேட்குறாரு, அந்த ராஜா இருக்கார் அப்போது, இந்த எல்லாம் அழிஞ்சு போச்சு, இந்த 7 கடல் வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு, இப்போ இதை எப்படி மதுரையினுடைய எல்லை என்ன அப்படிங்கும்போது அந்த பாம்பு வந்து காட்டுது. அந்த பாம்பு எப்படி காட்டுதுன்னா, அதோட வால் வந்து அது வாய்க்கு போகும், அதை சுற்றி நிற்கும். ஒரு பெரிய பாம்பு. அதனால அந்த நாகமலைன்னு சொல்லுவாங்க. அந்த மதுரைக்கு பக்கத்தில் நாகமலை இருக்குது, நாகமலை புதுக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கே பின்னால் அது ஜெயின்கள் எடுத்துருவாங்க. அந்த நாகம் வந்து அது எல்லையே காட்டுது அப்படின்ட்டு. அப்போ அது அந்த நாகத்தினுடைய வாயுக்குள்ளே அந்த வால் போகும். இதெல்லாம் படித்ததுக்கு அர்த்தம் புரிகிறதுக்கு நான் இன்னைக்கு போய் ஒரு 3 நாள் 4 நாள் பேசணும். அதை டீகோட் பண்ண தெரியணும். அதுக்கு சான்றோட நிறுவனம். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த இவ்வளோதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். ஆனால் எல்லாராலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது, ஆராய்ச்சி பண்ணி தான் பண்ணணும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நீல மாமிடற்று ஆலவாயிலார் பாலதாயினார் ஞாலம் ஆழ்வரே. அது என்ன சொல்லுதுன்னா, இதனுடைய அர்த்தத்தை புரியணும். இப்போ எது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆலவாயிலார்னு எதுக்கு சொல்கிறான் அவர்? அப்போ ஆலவாய்ங்கிறது ஆலன் விஷம், ஆலம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க, தமிழில் ஆலம்னு சொல்லுவாங்க. அந்த விஷம் உள்ளது பாம்பு. ஓகே, அந்த பாம்பு லோகத்தை பற்றி அது வேறு இருக்குது. அதை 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 படித்தா தான் இது புரியும். ஏன்னா நாகலோகம் அதுங்களுக்கு அங்கே பெரிய கடவுள் விநாயகர், அது வேறு. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா, நீல மாமிடற்று முதல்ல இவர் சிவபெருமான் விஷத்தை சாப்பிட்டார். எதுக்கு சாப்பிட்டாரு? அமிர்தத்துக்காக சாப்பிட்டார். ஏன்னா அமிர்தம் வந்து வெளியே உங்கள் பாற்கடலை கடையும் போது அந்த பாம்பு என்ன பண்ணுது, அமிர்தத்தை அந்த பாம்புங்கிறது இந்த வாசுகிங்கிற பாம்பை வச்சு தான் அதை மத்தாக வச்சு கடையிறாங்க. அது கயிறு வந்து அந்த பாம்பு. அப்போ விஷம் வந்துடுது. அந்த விஷத்தை தான் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த விஷத்தை எல்லாம் என்ன பண்ணுறாரு, சுந்தரர் வந்து எடுத்து கையில் கொடுக்குறாரு. அதை ஒரு கூப்பி சாப்பிட்றாரு சிவன். சாப்பிடும்போது என்ன ஆகுது, அங்கே இந்த இடத்துல போய் அதுக்கு ஒரு இது இருக்குது. பார்வதி வந்து அது அந்த அதை தடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லணும். ஏன்னா அது அங்கேயே தங்கிடுது. அது வந்து ப்ளூ த்ரோட்டுன்னு நீலகண்டம்னு வருது. இப்போது இந்த நீலகண்டத்தை பற்றி சொல்லணும்னா அதை பற்றி ஞானசம்பந்தர் என்ன சொல்லியிருக்காருங்கிற பாடலெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அதை திருநீலகண்டம்னு பாடல் இருக்கிறார். ஏன்னா அதுவும் ஒரு திருச்செங்கோடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேயும் போனாலும் என்ன பண்ணால், அங்கேயும் போனோம்னா அந்த 10 பாட்டில் என்ன சொல்லுவார், அங்கே இன்னும் நல்லாவே சொல்லுவார். எல்லாமே நமக்கு வந்து கடவுளை தவிர எல்லாமே ஞாபகம் வருது. கடவுள் வந்து ஞாபகம் இருக்கிறது இல்லை. அதனால தான் நமக்கு வந்து நம்ம எண்ணங்கள் பெரிய எண்ணங்கள்லாம் வர முடியல. மறக்கும் என் மனத்தினை மாற்றி என் ஆவியை வற்புறுத்தி, அது திருச்செங்கோடுல பாடுறாரு. அங்கே நான் என்ன எதுக்கு அங்கே போகிறேன்னு சொல்லிங்கன்னா, அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அந்த இதை தெரிய முடியும். அதுவும் நாகமலை தான். அதுவும் நாகாச்சல வேலவா அப்படின்னு சொல்லுவார் அருணகிரி. இதுவும் நாகம். அந்த நாகத்தை பற்றி புரியுதுங்கிறது பெரிய விஷயம். இப்போது இந்த விஷத்தை தெரிஞ்சுக்கணும். ஆலவாய். அப்போது மதுரை அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, மதுரம்ங்கிற தேன், தேனுன்னா அமிர்தம். அது அங்கே மதுரையில் உள்ள ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போனால் உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும். அமிர்தம்னா பேராற்றல் கிடைக்கும். அது வந்து தலையிலேருந்து வர்றது தான் அமிர்தம். நீல மாமிடற்று, மாமிடருங்கிறார். மான்னா பெரிய, மிடற்றுன்னா இந்த இடம். ஆலவாயிலான் பாலதாயினார், அவர்கிட்ட சேர்ந்து ஞாலம் ஆழ்வரே. அப்போ ஞாலம்ங்கிறது இந்த ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸை வந்து காட்டுது. அந்த நாகம் வந்து என்ன காட்டுது? அப்போ அங்கே இதுதான்ப்பா இந்த உலகம். ஞாலம்ங்கிறது என்ன? ஸ்பேஸ் தான் ஞானம். ஸ்பேஸ்னால் இடம். அந்த இடம். அப்போது ராஜா யார்? அந்த மண்ணை ஆள்றவன் தான் மன்னன். என்ன அப்போ ஞாலம்ங்கிறது என்ன? இந்த மண்ணு தான், இந்த ஸ்பேஸ் தான். அந்த ஸ்பேஸை நீ எப்படி வேணும் உனக்கு ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஆளாகணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? அந்த ஞாலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்பேஸை பற்றி, இந்த ஸ்பேஸ் எனர்ஜியினுடைய இது தெரியணும்.
நீலமாமிடற்றாலவாயிலான். அப்போ அவருக்கு என்னென்ன ஞாபகம் வருது பாருங்க. அது தமிழில் அது வந்து பெரிய ரகசியம். எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்கும். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. என்ன யார் சொல்ல முடியும் இதெல்லாம்? சொல்லுக்கும் சொற்கும் பொருட்கும் உறவாம் மெய்ஞானம். மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன, நின்ற உன்னை நினைப்பவர் யார் அப்படின்னு குமரகுரு. சொற்கும் பொருட்கும் உறவாம். சொன்னால் நடக்கணும், அதுதான் சொல்வா. சொன்னால் நடக்கணும். அப்போது யார் சொன்னால் நடக்கும்? நிறை மொழி மாந்தர் மொழிவது மந்திரம். நிறைந்த மொழி அப்படின்னா எந்தெந்த மொழியினுடைய ரகசியம்லாம் தெரியணும். அது தமிழில் அந்த மாதிரி ரகசியம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு எழுத்து எழுத்தாவே அகர முதல எழுத்தெல்லாம்ங்கிறார். ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிறார். எதுக்கு அகர முதல எழுத்தெல்லாம்னு சொல்கிறார்? அவருக்கு என்ன பைத்தியமா? அப்போ ஆனா ஏங்கிறத பற்றி தெரியணும். அகரம் அப்படிங்கிறது, அகரம்னு ஊரெல்லாம் ஊர் பேரெல்லாம் கூட இருக்குது தமிழ்நாட்டில். பகவத்கீதையில் என்ன சொல்கிறாரு கிருஷ்ணன்னா அகரம்ங்கிறாரு. அதே சிவனும் சொல்லுவார். சிவபுராணம்லாம் படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்? அகரம். இப்போ அந்த ஆணால தான் ஒன்று இருக்குன்னு. இதை நான் உளர்றேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா என்கிட்ட ரிசர்ச் இருக்குது. ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலில் நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். என்ன பண்ணேன்னா, இந்த ஆணா சொல்லுங்க என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் பிரெயினில் அப்படின்னு. அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னைய உளர்றீங்க அப்படின்னு. இல்லை, நான் பிரெயின் சயின்ஸ் இன்டர்நேஷ்னலில் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இந்த ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காட்டினேன். அவங்க பார்த்தாங்க, இது என்ன நீங்கள் பிரெயின் வேவ் ரிசர்ச் எல்லாரும் பண்ணலாம், ஆல்ஃபா ஸ்பிண்டில் வருது, அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னா எம்ஆர்ஐ, ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ எடுக்கணும் அப்படின்னு. எடுங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த அகரத்தை சொல்லுங்க, அதுக்கெல்லாம் சரி அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், அவர் எம்டி பிஹெச்டி, அவரும் ஒரு டாக்டர் தான், நம்ம தமிழ் டாக்டர் தான், இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கார், கௌதம்னு பேர். அவர் என்ன பண்ணார், நான் உள்ளே போகிறேன் அப்படின்னார். அதுக்குள்ளே எம்ஆர்ஐ மிஷினுக்குள்ளே ரொம்ப நேரம் இருக்கணும், அது ரொம்ப சத்தம் போடும், நீங்கள் எம்ஆர்ஐ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அவர் யாரும் நான் போகிறேன் அப்படின்னார். ரைட்டு, அவர் போனார். அப்புறம் மொத்தம் 6 பேர் போனாங்க. இந்த ஆணாக சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழு மூளையுமே எல்லா நியூரானும் ஃபயர் ஆகுது. அதுக்கு என்கிட்ட ஆராய்ச்சி இருக்குது, அந்த இமேஜஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, குளோபல் ரெப்ரசன்டேஷனுங்கிறாங்க. குளோபல் ரெப்ரசன்டேஷன்னா டெக்னிக்கல் டேர்ம். அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூளை பூரா ஃபயர் பண்ணுது, இந்த நியூரான் ஃபயர் பண்ணுது. இது எப்படி அகர முதல எழுத்தெல்லாம்னு அன்னைக்கு சொன்னால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே. அப்போ பகவத்கீதையில் இவர் ஏன் அகரம்னு சொல்கிறதுன்னு தெரியுது. சிவன் நானும் அகரம்னு சொல்கிறேன், புத்தர்னு நானும் அகரம்னு சொல்கிறவர் புத்திஸ்ட் லிட்ரேச்சர்லையும் இருக்குது. அப்போ இந்த ஆனா அருணகிரியும் சொல்லுவார், அகரமுமாயின்னு ஒரு பாட்டு இருக்குது திருக்குறள். அப்போ அந்த ஆனா ஒன்று மட்டும் இருந்தால் போதும். இப்போ நான் அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, ஞானசுந்தர் ஒன்று சொல்கிறான்னு பேசுங்க, சும்மா படிச்சுட்டே போகக்கூடாது. அவர் போய் இல்லை, அவர் என்ன சொல்வார், இந்த தமிழ் வந்து இதயம் கர்மத்தையும் மாற்றும்பார். முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே அப்படின்னார். இந்த தமிழ் வந்து உங்கள் கர்மத்தையும் மாற்றுங்கிறார். கர்மங்கிறது என்ன, இங்கே உள்ள பதிவு தான் கர்மம், மூளையில் உள்ள பதிவு. அது இந்த தமிழ் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் மாற்றும். ஏன்னா இப்போ தமிழை எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சயின்ஸாக தான் படிக்கணும். நீலமாமிட ட்ராலவாயிலான் பாலதாயினார் ஞாலம் ஆழ்வரே. ஞாலம் எப்படி ஆழ்வார்னு சொல்லிட்டு அந்த ஸ்பேஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா அது அதுக்கும் அந்த முன்னால் உள்ள அந்த அந்த பாம்பு வந்து இடத்த காட்டுறதுக்கும் இதுதான் பகுதி உங்களுக்கு, இதை நீங்கள் ஆண்டுக்குங்க. அப்புறம் அதை விட்டுட்டு என்ன சொல்றாரு, ஞாலம் ஏழுமாம், ஞாலம் ஏழுமாம், ஏழு உலகத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஆலவாயிலான் சீலமே சொல்லிர் காலன் வீடவே. அப்புறம் இங்கே காலன் வீடவேன்னு எதுக்கு சொல்லணும்? எதுக்கு காலம், காலன் வீடவே? காலம்னா என்ன? இடம். இப்போ டைம் முதல்ல ஸ்பேஸை சொல்லிட்டாரு, அப்புறம் டயத்தை சொல்கிறாரு. அப்புறமும் இன்னும் காலத்தை விட மாட்டேன். ஆல நீழலார் ஆலவாயிலார் கால காலனார் பாலதாமினே. இப்போ காலங்கிறத படிக்கிறது தமிழ் தெரிஞ்ச மாதிரி. இப்போ காலம்னா அது என்ன? காலமாயிட்டார் அப்படிங்கிறான். காலமாயிட்டான்னு செத்து போயிட்டாருன்னு அர்த்தம். காலன்னா யமன் ஒரு அர்த்தம் இருக்குது. அவங்க அப்போ காலன்னா யமன், அப்போ விஷம். அப்போது அந்த டயத்துக்கும் டைம் முடிஞ்சிடுச்சுங்கிறான். டைம் முடிஞ்சிச்சுன்னா என்னாச்சு, அவனுடைய காலம் முடிஞ்சுதுன்னு அர்த்தம். காலம் முடிஞ்சிச்சுன்னா அவன் செத்து போயிட்டுவான்னு அர்த்தம். அப்போ இந்த விஷத்துலேயே ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. விஷத்தை கண்டு விஷத்தில் தான் விஷயமே இருக்குது. இது எல்லாமே தமிழில் இருக்குது. இதை அப்படி படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் போய் இந்த மதுரையிலே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பாட்டு பாடிட்டு உங்களுக்கு ஞாலம் ஏழு மாமால வாயிலான் சீலமே சொல்லிர் காலன் வீடவே. நான் போய் அந்த திருவிளையாடல் புராணத்தை படிங்க. சீலமே சொல்லியிருந்தா அவரோட புகழ பாடுங்க அப்படிங்கிறான். இப்போ பைபிள்லேயும் சொல்லுவான், என்ன சொல்லுவான்? பிரைஸ் the Lord அப்படின்னா. நான் ராமலிங்க சாமி சொல்லுவார், உன்னை புகழாமல் நான் வந்து ஞானம் வரும்னு நினச்சேன், அது தப்பும்பார். அப்போ திருப்புகழ், கடவுளை புகழ்ந்து பாடணும். அது வந்து சயின்ஸு சும்மா கோயிலில் போய் மூட நம்பிக்கையே கிடையாது. இது மூட நம்பிக்கையே கிடையாது. இது வந்து பெரிய விஞ்ஞானம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இப்போ பொருள்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும், சொல்லுன்னா என்னென்னு தெரியணும். அந்த சொல்லோட முழுமையாக தெரிஞ்சாதான் எல்லாம் நடக்கும். இப்போ அருணகிரியே எடுத்துக்கங்க. அருணகிரி என்ன சொல்றாரு? சொல்லுலேயே ரொம்ப பெரிய சொல் என்னன்னா, முருகா எனும் நாமங்கள், விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். அதாவது மெய்மை குன்றா, மெய்னா உண்மை, உண்மை இருக்கணும் அதில். சும்மா முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கிறது முதல்ல. அப்படிப்பட்ட ஒரு ரகசியம் அதில் தான் இருக்குது. மெய்மை குன்றா மொழிக்கு துணைன்னு எதுக்கு சொல்றாரு? விழிக்கு துணைன்னு சொல்கிறது முதல் சொன்னார் முத வரியில். ரெண்டாவதுல மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்.
அது உண்மை. அந்த முருகனுங்கிற பேரில் அவ்வளோ ரகசியம் இருக்குது. இந்த முருகான்னு சொன்னால் முருகன் வருவார். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சனால்தான் இந்த கோயில்களில் வந்து போகிறது மக்களுக்கு அதனுடைய முழு பயனும் கிடைக்கும். இது ரொம்ப பெரிய வீடியோவாக பண்ணிட்டேன். இப்போ நான் ஆரம்பிக்கும்போது இவ்வளோ பெருசாக பண்ணணும்னு நான் நினைக்கல. இன்னொன்று கடைசியில் ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஏன் ஏன் தமிழ்நாட்டில் இவ்வளோ வறுமை இருக்குன்னு. அந்த காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே வறுமை தான். இப்போ கொஞ்சம் வறுமை குறைஞ்சிருக்குன்னு வைங்க. அப்போ அவர் காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, அவர் சொல்கிறார், அவர் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாதார் பலர் அப்படிங்கிறார். இலர் பலர் ஆகிய காரணம் பாருங்க, தமிழ் விளையாடுது. இலர் பலர் ஆகிய காரணம், இல்லாதவன் நிறைய பேர் இருக்கான். அதுக்கு என்ன ஏன் காரணம்ங்கிறார். காரணம்னே சொல்றார். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர். நோற்பார்னா என்ன அர்த்தம்? மெடிடேஷன் பண்ணுறவன். என்ன நோற்பார் சிலர் நோலாதார் பலர். தியானம் பண்ணுறது அவன் குறைச்சி போயிட்டான். தியானம்னா என்ன அர்த்தம்? தீஹி அப்படின்னா அதே நினச்சிக்கிட்டே இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை தியானம். நோற்பார்னா அதே நோக்கத்தில் இருக்கிறது தான் நோற்பார். நோன்புலாம் முடியாது, அதே நோக்கத்தில் இருப்பான். என்ன அந்த குறிக்கோளே இல்லாமல் இருந்தால், இப்போ அப்பர் பெருமானே சொல்லுவார், கடைசி வயசில் 80 வயசுக்கு அவருக்கு குறிக்கோள் இல்லாமல் கெட்டேன் அப்படின்பார். அவராக கெட்டு போனார், அவர் கெட்டு போகவே இல்லை. குறிக்கோள் வேணும். அதுதான் இப்போ தமிழில். அப்போ என்ன பண்ணணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த ஃபோக்கஸ் வந்துடுச்சுன்னா எல்லாம் சரியா. அந்த ஃபோக்கஸ்னால் என்ன அர்த்தம்? அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நோற்றல் பார்க்கறது. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் நோலாதார் பலர். அதே மாதிரி இந்த ஒன்றுமே இல்லை, இந்த இது இருக்கு பாருங்க, நீலமாமிடர், இதில் ஒவ்வொன்றிலையும் ஒன்று இருக்கு. நீங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லணும். இன் ப்ளஸ் இ நீ, அதுக்கே சொல்லலாம், ரொம்ப சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். மூளையில் என்னென்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தோம்னா தமிழை எவனாலும் அழிக்கவே முடியாது.
தமிழ் விஞ்ஞானம்ங்கிறத முதல்ல ப்ரூவ் பண்ணணும். இப்போது ஒருத்தர் என்ன பண்ணணும், இந்த நீலமாமிடற்றால வாயிலார் ங்கிற பாட்டை ஒரு உள்ள மெஷினில் எஃப்எம்ஆர்ஐ இதில் எம்ஆர்ஐ மிஷினில் கொடுத்துட்டு எஃப்எம்ஆர்ஐ பார்க்கலாம், என்ன ஆகுதுன்னு பாருங்க. என்ன அதெல்லாம் பண்ண போகிறேன் நான் அப்படின்னு ஆசைப்படுறேன். பகவான் வழிவிடணும், தமிழ் தாய் வழிவிடணும். அவ்வளோதான். இதில் இந்த மாதிரி நான் நிறைய பண்ணுறேன். ரொம்ப நேரம் இப்போ பேசிட்டேன். அதனால் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு மற்றதை பற்றி சொல்கிறேன். வணக்கம்.